தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழக மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளில் அப்பால் நிலவுகிறது இதன் காரணமாக அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக மிதமான மழை பெய்யக்கூடும் கனமழையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிடங்களில் முதல் மிக கனமழையும் டெல்டா மாவட்டங்கள் புதுவை கடலூர் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் நாளை சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது மேலும் தென் தமிழக மாவட்டங்களில் ராமநாதபுரம் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது பதினான்காம் தேதி வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு தமிழக மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது பதினைந்தாம் தேதி தென் தமிழக கடல் கடலோர பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் தென்மேற்கு வங்கக்கடல் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா தமிழக கடற்கரை பகுதிகள் தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளில் இன்றும் நாளையும் சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு அடுத்து வரும் இரு தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு இருநூற்று ஐம்பத்தாறு மில்லி இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு இருநூற்று ஐம்பத்தொன்பது மில்லிமீட்டர் இது இயல்பை விட ஒரு சதவீதம் ஓகேங்களா ஆமா கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது அதிகபட்சமாக சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை சென்னையில் பெருங்குடியில் எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகம் மற்றும் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரைக்கு அருகில் கொண்டுள்ளது இது தொடர்ந்து மேற்கு திசையில் நகர்ந்து செல்லக்கூடும் இதன் காரணமாக அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலூர் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது நாளை சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டங்களில் மற்றும் தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது பதினான்காம் தேதி கடலோர மாவட்டங்கள் தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புள்ளது பதினைந்தாம் தேதி தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் தென்மேற்கு வங்கக்கடல் குமரிக்கடல் மன்னார் உளைகடா தமிழக கடற்கரை பகுதிகள் மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் அடுத்து வரும் இரு தினங்களுக்கு வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு இருநூற்றி ஐம்பத்தாறு மில்லி இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இது மீட்டர் இது ஒரு சதவீதம் குறைவு

துல்லிய கணிப்புங்கிறது இல்லை முதல்ல வந்து துண்ணிய கணிப்பு வானிலை என்பது தொடர்ந்து மாற்றத்துக்கு உரியது வங்கக்கடல் ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் பார்த்தீங்கன்னா வங்கக்கடலுடைய வடப்பகுதிக்கும் தென்பகுதிக்கும் இடையில் வடபகுதிக்கும் தென்பகுதிக்கும் இடையில் வடமே வடபகுதியில் வந்து மேற்கு திசை காற்றும் தென் பகுதியில் கிழக்கு திசை காற்றும் சென்று இது ரெண்டுது கடையில் இன்ட்ராக்ஷன் அந்த இன்ட்ராக்ஷன் நடந்துகிட்டு இருந்ததுனால ஸ்லோவான டெவலப்மெண்ட் தான் ஒன்ஸ் தட் பெஸ்ட் ரஃப் மூடு கிழக்கில் கிழக்கு திசையில் நகர்ந்து சென்ற பிறகு கிழக்கு நம்ம வந்து மேற்கு திசை நம்ம இந்த காற்றழுத்த பொதுவாக பார்த்தீங்கன்னா அக்டோபரை நான் இந்த பகுதியில் இல்லை ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உங்களுக்கு தெரியும் அக்டோபர் மாதத்தில் அதை தொடர்ந்து தானா புயல் உருவானது ஸோ கடல் பகுதியிலிருந்து வளிமண்டலத்துக்கான எனர்ஜி எக்ஸ்சேஞ்சே கம்மி அதை தவிர எம்ஜேஓ என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளோ இல்லை கிழக்கிலிருந்து மேற்காக நடந்து செல்லக்கூடிய ராஸ்பி வேவ்ஸோ எதுவுமே இல்லாத நிலை ட்ரிக்கர் சிஸ்டமும் இல்லை இயல்பான அளவில் காற்றினுடைய வேகம் கிழக்கு திசை காற்றுடைய வேகமும் அதிகமாக இல்லை அந்த மாதிரி காரண காட்டதில் வந்து குறைவான முறையாக இருந்தது இதை தவிர்த்து வெஸ்டர்லி சிஸ்டத்தோட இன்ட்ராக்ஷன் ரொம்ப லோ லோலாட்டியூட் வரைக்கும் வந்ததுனால வெஸ்ட்டுக்கும் ஈஸ்ட்டுக்கும் நம்ம போட்டிருக்கோம் ரெண்டு இது பார்த்துட்டு இருக்கீங்க ரெண்டுக்கும் இன்ட்ராக்ஷன் இருந்த காரணத்தினால வெரி டிலே ஆனது ஒன்ஸ் வெஸ்டர்லி சிஸ்டம் கிழக்கில் நகர்ந்த பிறகு நம்ம சிஸ்டம் ஃபார்ம் ஆனது அந்த மாதிரி இல்லை இந்த இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த மாதிரி மழை நிலை தான் மழை நிலை வரும் அறிஞ்சு ஒரே ஒரு நாளைக்கு நம்ம இது பண்ணியிருக்கோம் எல்லா பகுதியிலும் இருக்குன்னு சொல்ல முடியாது இது ஒரு வீக் ஃபீபிள் சிஸ்டம் லோ ப்ரெஷர் சிஸ்டம் மெதுவாக நடந்து செல்லக்கூடிய சிஸ்டம் அதனால மொத்தமாக நம்ம சொல்லியிருக்கோம் ஒவ்வொரு நாளும் சொல்லியிருக்கோம் இல்லையா நமக்கு இப்போ இன்னைக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக கடலோர மாவட்டங்கள் கடலோர மாவட்டங்களில் இருக்கு கடலோர மாவட்டங்களில் அது உங்களுக்கு மாவட்டங்கள் இருக்கு ஓகே ம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்களில் பதினாறு வலிச்சு பதினாறு மீனவர்கள் காலேஜ் அருகில் ஒன்று முதல் இன்று வருகிற தமிழக பகுதியிலுடைய வடகிழக்கு பருவ இப்போ நீங்கள் அதை கேட்டதுனால ஸ்லோவாக டெவலப்மெண்ட் ஆகும் அதாவது ஏழு எட்டு ஒன்பது பத்து இந்த தேதிகளாக பார்க்கும்போது வெஸ்டர்னி டஃப்பும் ஈஸ்டர்னி டஃப்பும் இன்ட்ராக்ட் ஆகி அது ரெண்டுக்கு இடையில இன்ட்ராக்ஷன் நடந்ததுனால இது ஸ்டாக்னென்ட் ஆகும் வெஸ்டர்னி சிஸ்டம் வந்து கீழே வரைக்கும் வந்து நம்ம பன்னெண்டு டிகிரி பதிமூணு டிகிரி வரைக்கும் வந்துருதுனால ரொம்ப ஸ்லோ ரெண்டு இன்ட்ராக்ட் ஆனதுனால இட் வாஸ் நாட் குட் ஒன்ஸ் அந்த வெஸ்டர்னி சிஸ்டம் ஈஸ்டில் போனதுக்கப்புறம் கிழக்கு திசைக்கு வந்து இந்த சிஸ்டம் ஆகும் இப்போ நம்ம முடியுது இது வரைக்கும் வந்து எஞ்சயவும் ஒரு அது மட்டுமே இல்லை எம்ஜயவும் ஒரு ஃபேக்டர் செஞ்சேவங்கிற பார்க்கும் பொழுது பதினொன்று பன்னெண்டு தேதியிலிருந்து இப்ப வந்து அது வந்து சாதகமாக பகுதியை பார்க்கும்போது ரெண்டு மூன்று நான்கு நிலைகளுக்கு வர்றது வந்து சாதகம் அது வந்து இப்ப பதிமூணுல இருந்து இந்த நவம்பர் ரெண்டு வரைக்கும் சாதகமா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு அதனுடைய தான் இந்த இது இதுங்கிறது ஈஸ்ட் வேணுன்னு நடந்து போகுது இந்த இந்த மாதிரி கலரில் இருக்கிறது வந்து சாதகமா இருக்கக்கூடிய அது தவிர்த்து ஈகோட்டோரியல் டிராவல் ஈக்குட்டரில் ராஜ் பி அதுவும் வந்து பதினான்கு தேதி வரைக்கும் வரும் பொழுது இந்த ப்ளூ கலரில் இருக்கிறதா வந்து சாதகமாக இருக்க முடியும் கலரில் தான் சாதகத்தில் ஸோ அந்த வேர்ஸ் இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்குறோம் நம்ம ரெண்டு வார காலகட்டத்தில் நம்ம நான்கு வார காலத்திற்கே எது சொல்கிறோம் இல்லையா அந்த எது பார்க்கும் பொழுது வந்து வாரங்களுடைய அடிப்படையில் கணினி மாதிரி அடிப்படையும் பொழுது மழைக்கான வாய்ப்பு இன்னும் நல்லா இருக்கும் அது மாதிரி சொல்லி புயல்க்கான இது இதில் வார கணக்கில் இருக்கக்கூடிய ஸோ இந்த டிஸ்ட்ரிபியூஷன் பார்க்கும் பொழுது இது வரைக்கும் பெரும்பாலும் வந்து வட மாவட்டங்கள் மற்றும் இந்த இந்த மாவட்டங்கள்லாம் வந்து விட வெகு குறைவாக இருக்குது இது வந்து ஒன்று அக்டோபர் முதல் இன்று வரைபாடும் அக்டோபரில் பார்க்கும்போது நல்ல மழை நிறைய இருக்குது இது எல்லாமே நல்ல மழை ஒரு நாலஞ்சு மாவட்டங்களை தவிர்த்து பெரும்பாலும் அக்டோபரில் வந்து இரநூத்தி பதினாலு மழை பதினாலு மில்லி மீட்டர் பதிவானது இயல்பு வந்து நூற்றி எழுபத்தி ஒரு மில்லி மீட்டர் தான் இருபத்தஞ்சு சதவீதம் அதிகம் இதில் பார்க்கும்போது நவம்பர் அதுக்கப்புறம் என்ன குறைவானதுனால வந்து வடகடலு மற்றும் டெல்டா மாற்ற விட குறைவா இருக்கு இன்னும் இப்ப வந்து பத்து பதினோரு தேதி தான் இருக்கு அவங்களுடைய பதினோரு இன்னும் ஒன்றரை மாதம் காலகட்டம் Thank <laughs> you.